சிரித்து பழகுவது அப்படின்னா நீங்கள் இதுக்காக நாளைக்கு போய் நைட்டு உட்காந்து யாருக்கும் தெரியாமல் போர்வையை போத்திக்கிட்டு எத்தனை மில்லிமீட்டர் சிரிக்கலாம்னு முயற்சி பண்ணாதீங்க. எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் சிரிச்சிருங்க. அதுக்குன்னு ஒரு பயிற்சியெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. எதுக்குள்ள தான் பயிற்சி கொடுக்குறது? மூச்சு பயிற்சி. அதை வச்சு ஒரு ஆள் அமௌண்ட் ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி மூச்சு இழுத்து விடு. ஒரு கலைஞர் தான் சொல்லுவார், ஒரு நர்சம்மா நல்லா மூச்சை விடுங்க, என்னம்மா விடக்கூடாதுன்னு தான் இங்கே வந்து நீ விட சொல்கிறீங்கம்மான்னாராம். என்னென்னமோ சொல்லி எதுக்கு பயிற்சி கொடுக்குறதுனால ஒரு நம்ம செட்டு ஒரு வரிசையில் நிற்க தயாராக இருக்குது. ஒன்றும் இல்லை, இயல்பாருங்க, அன்பாருங்க. ஒன்று ரொம்ப நாள்லாம் வாழ போகிறது இல்லைங்க நம்மெல்லாம். யோசிச்சு பாருங்க. அதுக்காக சபிக்க வந்தேன்னு நினைக்காதீங்க. இந்த நிமிஷம் தானே, இந்த நிமிஷம்தான் வாழ்க்கை. நாளை யாருக்கு தெரியுமா? இந்த கொரோனான்னு ஒரு நோய் வரும்னு நம்ம கண்டோமா? எவ்வளவு நல்ல உயிர்களை இழந்திருக்கிறோம். இங்கே ஃப்ரீசர் பெட்டியெல்லாம் வந்த பிறகு தானே யோசிச்சு பாருங்கள். நமக்கான ஃப்ரீசர் பெட்டி ஒன்று ரெடியாக இருக்குது. அன்றைக்கி யாரோ ஒரு பெரிய ஞானி மாதிரி சொன்னான், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஃப்ரீசர் பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும். எவ்வளோ சொல்லுவாங்களா? எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்காங்க, 5 பெட்டி வாங்கி வச்சுருக்கவங்க. அந்த கணம் வாழ்க்கையில் வந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நமக்கான ஃப்ரீசர் பெட்டி ஒன்று இருக்குது, வாடகைக்கு தான். அல்லது பொண்ணு கேட்கும்போது சொல்லுவாங்களா, பொண்ணுக்கு ஒரு 50 பவுன் நகை போட்டிருக்கேங்க, அப்படி ஒரு ஃப்ரீசர் பெட்டியும் கொடுத்துருக்கேங்க, யாரா பணத்துக்கு பிள்ளைய கொடுத்துட்டோமேன்னு நினைப்பாங்க. இது நம்ம ஃப்ரீசர் பெட்டியெல்லாம் அழிஞ்சிருங்க. நீங்கள் தாமிரபரணி நதிக்கரையில் சிவகலை என்கிற இடத்துல ஒரு ஃப்ரீசர் இருக்குது. அது முதுமக்கள் தாலி. அதுக்குள்ளே ஒரு நெல் கிடச்சிருக்குங்க. அந்த நெல்லை வந்து கலிஃபோர்னியாவுக்கு அனுப்பி கரிம ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது அந்த ஆய்வு சொல்லுது, அந்த நெல்லின் வயது 2500 வயசு, 500ன்னு. யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு நெல்லுக்கே வயசு 2500ன்னா நீங்களும் நானும் பேசுகிற தமிழுக்கு எவ்வளவு பெரிய வயசு, எவ்வளவு வயது இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எனவே அன்பிற்கினியவர்களே, முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆயுளை முழுசாக ஒரு ஆயுள் தான். ஆனால் நீங்கள் ரொம்ப காலம் வாழணும்னு நினச்சிங்கன்னா டால்ஸ்டாயை படிச்சீங்கன்னா டால்ஸ்டாயுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். வள்ளுவனை படித்தா வள்ளுவன் காலத்துக்கே போயிட்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். டைம் மிஷின் இருக்கு இல்லையா, அது புத்தகம் ஒரு டைம் மிஷின்ங்க. அதில் ஏறி உட்காந்தீங்கன்னா கம்பன் கூட போயிட்டு அவங்க கூட போய் ராமன் சீதை அனுமன்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஐயன் வள்ளுவனோட போனால் அவங்க காலத்தில் வாழ்ந்துட்டு வந்துடலாம். அவன் தாடி வச்சுருந்தானா மீசை வச்சுருந்தானா ஆராய்ச்சி பண்ணுறதை விட என்னெல்லாம் அறம் பேசியிருக்கு தமிழ். நீங்கள் தமிழ் படித்தா தமிழ் தானே வாழணும். அப்படியே ஜெர்மன் போகலாம், எங்கெங்கே ஒரு புத்தகம் படிச்சீங்கன்னா அந்த காலத்துக்கே போயிடலாம், அவரோட வாழலாம், அந்த காலோடு இயைந்து போகலாம்.
இங்கே கரூரில் இருந்துக்கிட்டே லில்லி மலர்களோடு பேசிவிட்டு வரலாம். எனவே நண்பர்களே, நீங்கள் சிரித்து பழகுவது என்பது இயன்றவரை இதயத்தை அன்பால், இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், இது எனது என்னுமோர் கொடுமையை ஒழிப்போம் நான் பாவேந்தர். எனவே இதயத்தை ஈரமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். என்னடா இவன் மூளையில் ஆரம்பித்து மறுபடியும் இங்கேயே காட்டுறான்னு நினைக்காதீங்க. அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இதயம் எப்பொழுதும் ஈரமாகவே இருக்கட்டும், அதில் அடுத்தவர்கள் வந்து கோலம் போடுவதற்கும் கொஞ்சம் இடம் இருக்கட்டும் என்று சொல்லி சிரித்து பழகுவோம். வாழ்க்கையை, நம்முடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, சேர்ந்திருக்கிற சுற்றத்தார், உறவினர்கள், ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் நம்முடைய சிரிப்பின் வழியாக அடுத்தவர் வாழ்க்கையிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு தலைவணங்கி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.